திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜெகன்மூர்த்தி கைது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கூட்டணியில் இருக்கிறார் என்பதற்காகவும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற ஒரு நிலையை கூட கருதி கொள்ளாமல் எதிர்கட்சியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்காக காழ்ப்புணர்ச்சியிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார் இதற்கு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு தந்திருக்கிறது என்பது குறித்து அவர்கள் அரசு சொல்லுகிறது ஆகவே உயர்நீதி தீர்ப்பை மதிக்கிறோம் உயர் நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன நிகழ்கிறது என்பதை பார்க்க வேண்டும் இது குறித்து எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்வது பாஜக மாநில தலைவர் பாஜகவுடைய செயல்பாடு குறித்து நாம் கருத்து சொல்ல சொல்லது நல்ல முறையில் கொண்டிருக்கிறார்கள் எங்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இன்னும் நாளுக்கு நாள் வலுப்பெறும் பலம் பெறும் பல பேர் வருவார்கள் இது குறித்தெல்லாம் விரிவாக விரைவாக

செயலாளர் முடிவு செய்வார் ஆனால் பாமகவுடைய கட்சி உடைந்து சொன்னதற்கு திமுக தான் காரணம் என்று அந்த கட்சியை சேர்ந்திருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களை குற்றம் இருக்கிறார் இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் ஒரு கட்சி பரமாக இருக்கிறது அந்த கட்சி ஒருவேளை மாற்று கட்சியோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் அவர்கள் வெற்றி வாய்ப்பை பெற்று விடுவார்களோ என்கிற அச்சத்திலே கூட்டணியை உடைத்து அந்த கட்சியை உடைக்கிற காரியத்தை செய்திருக்கிறது திமுக என்று நாங்கள் குற்றம் சாட்டவில்லை சொன்னது அன்புமணி ராமதாஸ் என்பதை அடிக்கோடிட வேண்டும் அன்புமணி ராமதாஸ் பலமாக இதெல்லாம் தேர்தல் நேரத்திலே பார்த்துக் கொள்ளலாம்